ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். கன்னிராசிக்காரங்களுக்கு செப்டம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். கன்னி ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் ஆறாவது ராசி, சேவை செய்யக்கூடிய ஒரு ராசி. ஒருத்தங்க வந்து நிரந்தரமாக ஒரே இடத்துல வந்து வேலை பார்க்குறாங்க அப்படின்னா இந்த கன்னி ராசி வந்து நல்லா இருந்ததுன்னா அவங்க அந்த மாதிரி வந்து வேலை பார்ப்பாங்க. கன்னி ராசி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா புதனுடைய வீடு. புதனை பற்றி நம்ம சொல்லணும்னா நிறையா விஷயங்கள் சொல்லலாம். உலகத்தில் இருக்கிற அத்தனை அறிவு சார்ந்த விஷயத்துக்கும் வந்து புதன் தான் வந்து அதிபதி. பேசி சம்பாதிக்கிறாங்க அப்படின்னாலே வந்து அவங்க ஜாதகத்தில் வந்து புதன் வந்து பலம் பெற்றிருக்கும். அதாவது பட்டிமன்ற பேச்சாளர்கள், ஆசிரியராக இருக்கிறது, கணக்கு, கம்ப்யூட்ரு, கணக்கு ஆடிட்டராக இருக்கிறது, அக்கௌண்ட்ஸ் பார்க்குறது, இந்த மாதிரி வேலையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து தான் புதன் அதிபதி. உலகத்தில் இருக்கிற அத்தனை தகவல் தொடர்புகளுக்கும் வந்து புதன் தான் வந்து அதிபதி. ஒருத்தங்க வந்து நல்ல நண்பர்களோட கடைசி வரைக்கும் வந்து நல்ல பழக்க வழக்கத்தோடு இருக்கிறாங்கன்னா கட்டாயம் வந்து அவங்க ஜாதகத்தில் வந்து புதன் பலம் பெற்றிருக்கும். அதுக்கப்புறம் வந்து தாய் மாமன் மூலிமா வந்து யோகத்தை வந்து அனுபவிக்கிறாங்க அப்படின்னா அதுவும் வந்து புதன் வந்து நல்லா இருந்ததுன்னா தான் அந்த தாய் மாமன் உறவு வந்து நல்லாயிருக்கும். அவங்க பிறப்பு கால ஜாதகத்தில் வந்து அந்த புதன் ஏதாவது பாவகிரகங்களோட கூடி பலகீனமான ஒரு அமைப்பில் இருந்தார் அப்படின்னா தான் அந்த தாய் மாமன் உறவு சரி இருக்காது. நண்பர்கள் மூலிமா வந்து பிரச்சனை சந்திக்கிறது, தகவல் தொடர்பு மூலிமா வந்து ஏதாவது ஒரு சிக்கலில் போய் மாட்டிக்கிறது. அதுக்கப்புறம் வந்து கையெழுத்துக்கும் வந்து புதன் தான் அதிபதி. அந்த கையெழுத்து ஏதாவது ஒரு கையெழுத்து ஜாமீன் கையெழுத்து மூலிமா வந்து போய் சிக்கலில் மாட்டிக்கிறது, இந்த மாதிரி நெகட்டிவான பலனை வந்து கொடுப்பார். அதே புதன் வந்து நல்லா சுபகிரகங்களுடைய பார்வை பெற்று நல்ல முறையில் இருக்கும்போது புதனுடைய காரகத்துவம் ரீதியாக வந்து நல்ல பலன்களை வந்து அதிகமாக வந்து வழங்குவார். சரி, இப்போ கன்னிராசிக்காரங்களுக்கு செப்டம்பர் மாத கிரக நிலைகள் வந்து எப்படி இருக்குது, எந்த மாதிரி வந்து யோகத்தை வந்து அனுபவிக்க போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். கன்னி ராசி உங்கள் ஜென்ம ராசியை வந்து ஏதாவது சுபகிரகம் பார்க்குதா பாவகிரகம் பார்க்குதான்னா உங்கள் ராசிக்கு 4ஆம் அதிபதி 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல அமர்ந்து தன்னுடைய 5ஆம் பார்வையாக வந்து ஜென்ம ராசியை வந்து பார்க்குறார். இது வந்து ஒரு நல்ல அமைப்புனே வந்து சொல்லலாம். எப்பவுமே வந்து குரு பகவான் வந்து ஜென்ம ராசியை பார்க்குறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்களை வந்து வழங்கும். உடல் ஆரோக்கியம் வந்து சிறப்பாகவே இருக்கும். ஏன்னா சந்திரனை வந்து குரு பார்க்குறது வந்து நல்ல ஒரு பலன்கள் வந்து நடக்கும்.
சந்திரன் தான் வந்து மனோகாரகன், என்ன ஓட்டத்துக்கு காரகன், தாயாரை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அவர் மேலே வந்து குருவுடைய ஒளி விழுகிறது வந்து ஒரு நல்ல அமைப்புனே வந்து சொல்லலாம். செவ்வாய் பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல அமர்ந்து தன்னுடைய 4ஆம் பார்வையாக வந்து ஜென்ம ராசியை வந்து பார்க்குறார். சுபகிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வையும் இருக்குது, பாவகிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுடைய பார்வையும் இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிக்கு வந்து அவர் வந்து 3ஆம் அதிபதி 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் அவர் வந்து 10ஆம் இடத்துல அமர்ந்து ஜென்ம ராசியை வந்து பார்க்குறார். செவ்வாய் வந்து ஜென்ம ராசி பார்க்கும்போது வந்து கோபம் வந்து அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. ஏதாவது கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை கொடுக்கும். ஏதாவது அவசரப்பட்டு பேசிட்டு அதன் மூலிமா வந்து ஏதாவது ஒரு சின்ன தலைவலியை சந்திக்கிறது, அவசரப்பட்டு பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை நினச்சி வந்து நம்ம வருத்தப்படுறது, ஒரு ஆளுமை தன்மை கொடுக்கறது. வெப்ப கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஜென்ம ராசி பார்க்கறனால உடம்புல கொஞ்சம் உஷ்ணம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் உண்டு. அதனால் உடல் ஆரோக்கிய விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது வந்து சிறப்பு. செவ்வாய் பகவான் பார்த்து கெடுத்தாலுமே குருவுடைய பார்வை வந்து அங்கே விழுகிறது வந்து சிறப்பு தான். இந்த பார்வை பலனை விட வந்து இப்போ பார்த்திங்கன்னா சுக்கிரனும் கேதும் வந்து அங்கே இருக்கிறாங்க. ஏற்கனவே உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து கேது பகவானுடைய சஞ்சாரம் இருந்தது. கேது வந்து ஜென்ம ராசியிலேருந்ததுனாலே வந்து ஜீவ சமாதிகளுக்கு வந்து அதிகமாக போகிறது, தனிமையை வந்து அதிகமாக விரும்புகிறது, இந்த மாதிரி பலனை எல்லாமே வந்து இந்த கேது பகவான் வந்து ஏற்படுத்துவார். உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், தனாதிபதி பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து கேது பகவான் கூட இணைஞ்சு நீச்ச நிலை வந்து அடைகிறார். இது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். ஏன்னா எப்பவுமே ஜென்ம ராசிக்குள்ளே வந்து ஒரு நீச்ச கிரகம் வந்து அமரக்கூடாது. இது வந்து ஒரு பலகீனமான அமைப்பு. இந்த அமைப்பு வந்து எத்தனை நாளைக்கு இருக்குது அப்படின்னா செப்டம்பர் 19ஆம் தேதி வரைக்கும் வந்து அவர் வந்து நீச்ச நிலை அடைவார். அதுக்கப்புறம் வந்து ஆட்சி பலத்துக்கு வந்து போயிடுவார். அந்த 19 நாள் வந்து வாக்குஸ்தானாதிபதி, தனஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி வந்து நீச்ச நிலை அடைகிறதுனால குடுக்கல் வாங்கலில் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்புறம் வாக்குறுதி கொடுக்கறதுலையும் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்பம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் வந்து உண்டு. அதுக்கப்புறம் வந்து அவரே 9ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால, பாக்கிய அதிபதியாக இருந்து அவர் நீச்ச நிலை அடையிறதுனால, 9ஆம் அதிபதி தான் வந்து தந்தை குறிக்கிறது, குருநாதரை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானாதிபதி. அவர் நீச்ச நிலை அடையும் போது தந்தையுடைய உடல் ஆரோக்கிய விஷயத்தில் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது வந்து சிறப்பு. அதுக்கப்புறம் உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னா உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துல தான் இருக்கிறார். ஆனால் செப்டம்பர் 4ஆம் தேதி வந்து அவர் கடகத்தை விட்டு சிம்ம ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். உங்கள் ராசி அதிபதி வந்து உங்கள் ராசிக்கு 12ல் வந்து மறைவார். அதாவது நல்ல கிரக அமைப்பு இருந்துமே வந்து எதையுமே வந்து அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து உண்டு. உத்தியோகம் சார்ந்த விஷயம், பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயம், குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து இந்த செப்டம்பர் 19ஆம் தேதி வரைக்கும் மட்டும் நீங்கள் எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் வந்து எடுக்காமல் இருக்கிறது சிறப்பு.
ஏன்னா உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளேயே வந்து நீச்ச கிரகம், கேது பகவானுடைய சஞ்சாரம், பாவ கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து பார்க்குறார். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசியாதிபதி வந்து 12ஆம் இடத்துல வந்து மறைகிறார். ஒரு மாதிரி கலவையான பலன்கள் தான் வந்து உங்களுக்கு நடக்கும். சிறப்பான பலன்கள் வந்து நடக்கும்னு வந்து நம்ம சொல்ல முடியாது. என்ன ஒரே ஒரு ஆறுதல் என்னென்னா, உங்கள் ஜென்ம ராசியை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறது வந்து எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே வந்து அதை ஜமாளிக்கிறதுக்கு உண்டான ஒரு ஆற்றல் வந்து கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிற கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் இருக்கும். கூட்டாளிகள் சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து இருக்கும். 7ஆம் அதிபதி பலம் பெற்று திருமண அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்தாலுமே சுக்கிரன் வந்து உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே நீச்ச பலம் அடைஞ்சு கேது கூட இணையிறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு தடைகள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் வந்து ஏற்படும். அது ஏதாவது வரன் பார்க்க போவோம்னாலுமே வந்து இந்த செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு மேலே போனீங்கன்னா ரொம்ப நல்ல பலனை வந்து ஏற்படுத்தும். கன்னிராசிக்காரங்க வந்து படிப்பு சார்ந்த விஷயத்துக்கு வந்து வெளிநாடு வெளி மாநிலம் போவோம்னு நினச்சிட்டு இருந்தவங்க போகிறதுக்கு வந்து வாய்ப்புண்டு. ஒரு சிலருக்கு வந்து ஹாஸ்டலில் தங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி வந்து 12ஆம் இடத்துக்கு போகிறதுனால படிக்கிறதுக்கு வந்து வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல சாதகமான காலம். அதனால் அதை பயன்படுத்திக்குங்க. ஏன்னா கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து 2 யோகாதிபதிகள் வந்து நல்ல பலம் பெற்றிருந்தால் தான் வந்து நல்ல யோகத்தை வந்து ஏற்படுத்தும். ஒன்று சுக்கிர பகவான், இன்னொன்று சனி பகவான். சனி பகவானுடைய சஞ்சாரம் வந்து நல்லா இருக்குது. உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல அவர் வக்கரத்தில் இருந்தாலுமே வந்து நல்ல பலன் தான் வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து ஏற்படுத்துவார். ஆனால் சுக்கிரன் வந்து முக்கிய யோகாதிபதி. ஏன்னா தனாதிபதி, பாக்கியாதிபதி. அவர் வந்து உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து நீச்சம் அடைஞ்சு கேது பகவான் கூட இணையிறது வந்து ஒரு பலகீனமான அமைப்பு. செப்டம்பர் 19ஆம் தேதி வந்து யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து பலம் பெறுவார். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் எல்லாமே வந்து நடக்க ஆரம்பிச்சிரும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானுக்கு அதிதெய்வம் சொல்லக்கூடிய மகாவிஷ்ணு வந்து வழிபாடு செய்யுங்க. பெருமாள் வழிபாடு செய்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் வந்து மதுரை மீனாட்சி அம்மனை வந்து வழிபாடு செய்கிறதும் வந்து புதனுக்கு உண்டான ஒரு நல்ல பரிகாரமாக வந்து உங்களுக்கு இருக்கும். ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான துலா ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம். அதாவது ராசி அப்படிங்கிறது உங்களுடைய எண்ணத்தை வந்து குறிக்கிறது, உங்களுடைய சிந்தனையை வந்து குறிக்கிறது, உங்களுடைய விருப்பத்தை வந்து சொல்லக்கூடியது தான் வந்து உங்களுடைய ஜென்ம ராசி. அதையும் தாண்டி ஜென்ம லக்னம்னு வந்து இருக்குங்க. ஜென்ம லக்னம், லக்னாதிபதி, நடக்கக்கூடிய தசாபுத்தி, இதெல்லாம் இணைஞ்சு தான் வந்து ஒரு பலனை வந்து கொடுக்கும். அதாவது ஜென்ம ராசி அப்படிங்கிறத வந்து உங்களுடைய விருப்பத்தை வந்து சொல்லக்கூடியது. ஒரு பொருள் மேலே நீங்கள் ஆசைப்படுறீங்க, அது வந்து உங்களுடைய விருப்பத்தை வந்து சொல்லுது.
அந்த பொருள் வந்து உங்களை தேடி வருமா அப்படிங்கிறது வந்து உங்களுடைய லக்னம், உங்களுடைய கர்மாவை பற்றி சொல்லக்கூடியதான் வந்து உங்களுடைய ஜென்ம லக்னம். அது வந்து நல்லா இருந்தது, அது வந்து பாசிட்டிவாக இருந்தது, தசாபுத்தி எல்லாமே நல்லா இருந்ததுன்னா தான் அந்த பொருள் வந்து உங்களை வந்து சேரும். இல்லாட்டி வெறும் ஆசையோடு வந்து அது கட்டாயிரும். ராசி பலன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40% தான் வந்து வேலை செய்யும். லக்னம், லக்னாதிபதி, நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து உங்களை எதை இயக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தை பார்க்கும்போது தான் வந்து முழுமையாக வந்து சொல்ல முடியும். அதனால எந்த ஒரு புதிய முயற்சிகள் வந்து நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னாலுமே வந்து ஒரு டைம் வந்து உங்கள் ஜாதகத்தை கொடுத்து செக் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதாவது நான் யூடியூப்பில் வர்றதுனால அதிக கட்டணமெல்லாம் நான் வாங்குறதில்ல. குறைவான கட்டணத்துக்கு திருப்திகரமாக வந்து ஒருத்தங்களுக்கு வந்து என்னென்ன கேள்வி கேட்குறாங்களோ பொறுமையாக அழகாக பதில் சொல்லி அவங்களுக்கு புரியும்படி வந்து நான் சொல்லி நிறைய பேர்த்துக்கு வந்து ஜாதகம் பார்த்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்கிறேன். நிறைய பேர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷம். அதாவது உங்கள் ராசி என்ன, உங்கள் லக்னம் என்ன, உங்கள் லக்னாதிபதி எப்படி இருக்கிறாரு, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து எந்த பாவங்களை வந்து அவங்க இயக்கிட்டு இருக்கிறாங்க, இதெல்லாமே வந்து முழுமையாக வந்து நம்ம ஆய்வு பண்ணும்போது தான் வந்து உங்களுக்கு 100% வந்து துல்லியமான ரிசல்ட் வந்து கொடுக்க முடியும். ஏன்னா தெளிவாக தெரிஞ்சிடும் உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தை போடும்போது உங்களுக்கு அதிர்ஷ்ட கிரகம் என்ன, உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்ன, நீங்கள் என்ன கலர் வந்து அதிகமாக யூஸ் பண்ணலாம், ஜாதக ரீதியாக வந்து நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டால் வாழ்க்கையில் முன்னேற முடியும், இதெல்லாமே வந்து உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தை பார்க்கும்போது தான் வந்து முழுமையாக வந்து சொல்ல முடியும். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் வந்து கீழே தெரிகிற மொபைல் எண்ணுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து கரெக்டான ரிப்ளை வந்து நான் கொடுப்பேன். நன்றி நண்பர்களே.